கொரோனாவை கட்டுப்படுத்தியதில் யோகா, ஆயுர்வேதம், சித்த மருத்துவத்திற்கு பெரும் பங்கு இருந்ததாக ராமச்சந்திரா மிஷன் 75வது ஆண்டு விழாவில் பேசிய பிரதமர் குறிப்பிட்டார். ராமச்சந்திரா மிஷன் 75வது ஆண்டை ஒட்டி நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு narendra modi அவர்கள் காணொலி மூலம் உரையாற்றினார். மக்களிடம் அர்த்தமுள்ள வாழ்வு, அமைதி, ஆரோக்கியம், ஆன்மீக நல வாழ்வு ஆகிய எண்ணங்களை உருவாக்கியதில் இந்த மிஷன் ஆற்றி வரும் பங்களிப்பை பிரதமர் பாராட்டினார். கொரோனா சூழலை 130 கோடி இந்தியர்கள் அற்புதமாக கையாண்டனர் என்றும் வீட்டு வைத்திய முறைகள், யோகா, ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் ஆகியவை இதில் முக்கிய பங்காற்றின என்றார். உலகில் மிகப்பெரிய அளவில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் கடந்த 6 ஆண்டுகளில் இந்தியா செயல்படுத்தி வருகிறது என்றார். ஏழைகளுக்கு கண்ணியமான வாழ்க்கையையும் வாய்ப்புகளையும் தருவதை நோக்கமாக கொண்டு முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன என்றார். எல்லோருக்கும் கழிவறை, புகையில்லா சமையலறைகள், அனைவருக்கும் வங்கி சேவை, அனைவருக்கும் வீடு போன்ற ஆகிய இந்தியாவின் பொதுநலன் சார்ந்த திட்டங்கள் மக்களின் வாழ்க்கையை உயர்த்தியுள்ளன என்றார். யோகா மற்றும் தியானம் குறித்து உலக அளவில் கவனம் அதிகரித்து வருவதை திரு மோடி கோடிட்டு காட்டினார். ஆரோக்கியமான உலகை படைப்பதில் நமது யோகா மற்றும் ஆயுர்வேத துறைகள் பெரும் பங்கு ஆற்ற முடியும் என்ற அவர், உலக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் இவற்றை நாம் வழங்க வேண்டும் என்பதே நமது நோக்கம் என்று கூறினார்.